மாவு ஆட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பத்துக்கு மாவு ஆட்டுறோம் பாருங்க. சூப்பராக ஓடுதுங்களா? எங்கள் வீட்டு கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சட்டி என்றைக்குமே வந்து இந்த மாதிரி மேலே தான் இருக்கணும். உப்பு சட்டியை கீழே வச்சாக்கா நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து முன்னுக்கு வந்துடுவாங்களாமா, ஒரு பழமொழி. அதனால் நம்ம மேலே வரணும் அப்படின்னாக்கா உப்பு சட்டி என்றைக்குமே வந்து மேலே தான் இருக்கணுமா. உப்பு சட்டியை வந்து அந்த காலத்துலலாம் வந்து கீழே வச்சுருவாங்க, அப்படி வைக்கக்கூடாதாம்மா. உப்பு சட்டி என்றைக்கும் மேலே இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மேலே மேலே நல்லா இருப்போம். எங்கள் கிச்சன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தோசை கடை சி பணியார கடாய் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் பணியார கல் வாங்கினோம், இன்றைக்கி தான் வந்துச்சு. டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி சுடுதண்ணி போட்டு எண்ணெய் தடவி ஆனியன் போட்டு பழக்கப்படுத்தலான்னு சொல்லிட்டு பணியாரம் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பணியாரம் எப்படி வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூபா இந்த பணியார சட்டி. பணியாரம் உள்ளே இருந்து வெளியவே வரமாட்டேன்னுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பழக்கப்படுத்தணும்னு தெரியல எங்களுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கிச்சன் குட்டி கிச்சன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் மளிகை ஜாமான், ஆனியன், மிக்சி, கிரைண்டர் எல்லாம் ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் கீழெல்லாம் பாத்திரம். எங்கள் பாத்திரத்துக்கு இடம் பத்தலை. வேறு வீடு பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். எங்கள் கிச்சன் நல்லா இருக்கான்னு பாருங்க. அப்புறம் எங்கள் ஃப்ரிட்ஜு ஹாலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளார என்னென்ன இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டெய்லியும் சாமிக்கு பூ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல் அண்ட் நெயில் பாலிஷு என் பொண்ணுது. அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த டப்பா ஃபுல்லாக அரைச்சி வச்சுருவோம். அடிக்கடி எங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும், ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு கடையிலேருந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கணும். இங்கே மாவு அரைச்சி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாத்ரூம் ஃப்ரெண்ட்ஸ் இது. குட்டி வீட்டில் எவ்வளோ பொருள் வச்சுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சாமி ரூம் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமயபுரத்து அம்மா எப்படி இருக்காங்க. நாங்கள் சாமி வச்சிருக்கிற முறை கரெக்டான்னு சொல்லுங்கள். பிள்ளையார்பட்டி விநாயகர், முருகர், திருப்பதி ஏழுமலையான். அப்புறம் முருகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க, விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகர். அப்புறம் முருகருக்கு காலையிலே அபிஷேகம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த விளக்குல அரிசி, உப்பு, எண்ணெய் தீபம் போட்டு ஏற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏழுமலையான் எப்படி இருக்கார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு ஏழுமலையானோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா சமயபுரத்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ஃபேவரட் கடவுள். அவங்கக்கிட்ட எதாக இருந்தாலும் உத்தரவு வாங்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். எப்படி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? அம்மா சமயபுரத்தம்மன் எப்படி இருக்காங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ வீட்டில் உடம்பு சரியில்லாமல் சும்மா டைம் பாஸ்க்கு வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாய்பாபா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளலார் ஐயாவை பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளலார் ஐயா. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. குட்டி வீடு ஃப்ரெண்ட்ஸ். குட்டி வீட்டில் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உக்காந்துருக்கோம் friends. Okay friends, bye friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நான் வீடியோஸ் இப்படி போடுறது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.